ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருக்கோவிலானது அமர்ந்திருக்கு. ஸோ இந்த திருக்கோவிலில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா விசேஷமாக வந்து சொல்லப்படுது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இங்கே அமைந்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தான். பெரும்பாலும் இந்த ஆலயத்தில் அதுவும் இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பொருட்களுமே நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. அந்த வகையில் தற்போது என்ன மாதிரியான பொருளானது வச்சுருக்காங்க, இந்த பொருளினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க, அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ஒரு ஆலயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒன்று. ஏன்னா இங்கே மட்டும்தான் உத்தரவு பெட்டியானது வச்சுருக்காங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வைக்கிறது கிடையாதுங்க. அந்த முருகப்பெருமானே பக்தர்களுடைய கனவுல போய் அவங்க சொல்லக்கூடிய பொருட்களை தான் வந்து வைக்கிறாங்க. அதுவும் அந்த பொருளினுடைய உண்மைத்தன்மையை வந்து ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா தான் அந்த பொருளை வந்து வைக்கிறாங்களாம். இப்படி எந்த ஒரு பொருளானது இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுதோ அந்த பொருள் பார்த்திங்கன்னா நாட்டில் விலைவேற்றம் இல்லைன்னா விலையினுடைய குறைவு ஏதாவது ஒரு வகையில் இது போல் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய நிலையில் புதிய வருடம் என்ன மாதிரியான மாற்றத்தை மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது அதுக்கு முன்னாடி இந்த சிவன் மலையை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்கலாங்க. சிவன் மலை அப்படின்றது ரொம்பவே அற்புதமான ஒரு மலை. ஏன்னா பெரும்பாலும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்கிறதுக்கு மேருமலையை வில்லா வந்து பயன்படுத்தினாராம். அப்போ அதிலிருந்து சிதறிய ஒரே ஒரு பகுதியை தான் சிவன் மலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. காங்கேயம், அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவுப்படியே நாட்டில் பல்வேறு சம்பவங்களானது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமும் கூட. அந்த வகையில் பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சிறப்பான ஒரு அம்சத்தோடு வந்து காணப்படுது. இப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையில இந்த கோவிலுக்கு நம்ம வழிபாடுகள் செய்யறதுனால நிறைய பலன்களானது ஏற்படுதுங்க. அதாவது குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
மேலும் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று. இதில் இருக்கக்கூடிய பொருட்களில் உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மளிகை பொருட்களாக இருக்கலாம், எதா இருந்தாலுமே என்ன வச்சு அவங்க பூஜை செய்யணும்னு ஆண்டவன் உத்தரவு கொடுக்குறாரோ அதை கண்டிப்பாக வந்து உத்தரவு செய்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் ஒரு முறை மஞ்சள் வச்சிருந்து வழிபாடு செய்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் விலை கிலோ பதினெட்டாயிரத்திற்கு மேலே வந்து விற்பனை செய்திருக்கு. அதே போல் ஒரு முறை பஞ்சு வச்சு செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது அந்த பஞ்சு வச்சு வழிபாடு செய்யும் பொழுது சொன்ன மாதிரியே நாட்டில் நெசவு தொழில் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து விருத்தி அடைஞ்சிருக்குங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விதமான பொருட்களுமே ஒவ்வொரு விதமான தாக்கங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்திட்டு தான் இருந்திருக்கு. அந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இப்போ வந்து மிதுன ராசி என்பர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மிதுன ராசி என்பர்கள் இந்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு பதிவில் நிறைய விஷயங்கள் வந்து காத்துட்ருக்கு. ஸோ மிதுன ராசி என்பர்களாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. அதாவது அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்தபடி பணமும் கூட இந்த நாட்களை உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே இப்போ உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். திடீர் திடீரென ஏதாவது ஒரு வகையில் செலவுகளானது ஏற்படலாம். செலவின் மூலமாக உங்களுடைய கையிருப்புகள் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் கூட ஏற்படும். ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட வந்து ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில் மிதுன ராசி என்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது தேடி வரும். அதனால் எல்லாருமே வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த நாட்களில் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போய் தங்குறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நிறையவே வந்து காணப்படும். தொழில் வியாபாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிதானமாக வந்து நடக்குங்க. அதே போல் கடன் விவகாரங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. அதிக அளவு ஆடம்பரமான செலவுகளையும் வந்து செய்யாமல் இருங்க, அதுதான் நல்லது. அதே போல் தொழில் தொடர்பான காரியங்களானது நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பயந்து பயந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, அங்கீகாரம் கிடைக்காது. இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கவும் தேவையில்லை. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏமாற்றத்தை நீங்கள் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் வந்து இந்த மாதத்தில் வந்து மிதுனராசி என்பர்களை வந்து சந்திக்க இருக்கீங்க. ஸோ கவனமாக இருங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களோட நிறைய கருத்து வேற்றுமைகளானது ஏற்படும். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒன்று பேசுவாங்க. இதன் மூலமாக ஏட்டிக்கு போட்டியான பிரச்சனைகள் எல்லாம் அந்த இடத்துல எழ ஆரம்பிக்கும். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக அதை கவனமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து களவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சொத்து விவகாரங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். தேவையில்லாமல் யாருக்குமாக எதுவும் விட்டு கொடுத்து நீங்கள் மாட்டிக்காதீங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். நிறைய பிரச்சனைகளையும் இந்த நாட்களை நீங்கள் சந்திப்பீங்க. பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனத்தை வந்து செலுத்துவீங்க. அவங்கள நல்லபடியாக வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவினர்கள், நண்பர்களிடம் எல்லாமே கூட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதம் பெரிய அளவில் யாருக்கிட்டையும் விவாதங்களை எல்லாம் வச்சுக்காதீங்க, கவனமாக இருங்க. அதே போல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக இருக்கணும். அதே நேரம் இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளும் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய இறுதி நாட்களில் திடீரென ஏதாவது ஒரு வகையில் செலவு ஏற்படலாங்க. ஸோ நீங்கள் என்ன ஒரு கையில் பணம் வச்சுருக்கீங்களோ அதை பாதுகாப்பாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்களையெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கும் பொழுது நிறைய செலவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கவும் முடியும். ஆயுதம், நெருப்பு இவற்றையெல்லாம் கையாளக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, இல்லை கையாளக்கூடிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. வாகனங்களில் போகும் பொழுது குறிப்பாக தலைக்கவசம் எல்லாம் அணிஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வாகனத்திற்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் போங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் சிக்கிக்குவீங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அவசர முடிவுகள் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. பொறுமையாக இருங்க. வீண் வாக்குவாதங்களை எல்லாம் விட்டுருங்க. இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டபடி நிறைய காரியங்களை செய்து முடிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நடக்கும். பணவரவு தாமதப்படுது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. பணவரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கையில் வச்சுட்டு தான் இருப்பீங்க. இது இல்லாமல் முக்கியமாக ஒரு சில பணிகளானது நடக்கிறதுக்கு தாமதமாக ஆகலாம். எல்லா விஷயங்களுமே ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகளோடு தாங்க இருக்கும். அதையெல்லாம் நம்ம சமாளிக்க வந்து கற்றுக்கணும். அதையெல்லாம் வந்து கடந்து வரத்துக்கு முயற்சி செய்யணும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த நாட்களில் பணிகளில் நிறைய தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ உழைப்பு அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து அதிகரிக்கணும். நல்லா வந்து படிக்கணும். அப்போ தான் மதிப்பெண்கள் வந்து அதிகமாக எடுக்க முடியும். கவனத்தை வந்து சிதற விடாதீங்க. மேலும் இந்த மாதம் மிதுனராசி என்பர்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தெய்வ காரியங்களில் அதிக அளவு கவனத்தை செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்காவது வந்து கோவிலுக்கு போயிட்டு வரலாம், கோவிலுக்கு ஏதாவது ஒரு நன்கொடைகள் வந்து கொடுக்கலாம். அது போல் எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இது இல்லாமல் பெற்றோர்களுடைய உடல்நிலையிலையும் வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்துப்பீங்க. ஸோ உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக பலிக்கும். அவங்களுடைய உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா சீராகவே இருக்கும்.
உறவினர்களிடம் உங்களுக்கான மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நிலம் வீடு சம்பந்தமாக ஏதாவது முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைகூடி வரும். ஸோ தயங்காமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம். பெண்களாலேயும் நிறைய அனுகூலங்களானது ஏற்படும். வேலை இல்லாதவங்களாம் கண்டிப்பாக இந்த நாட்களில் வேலை தேடுங்க. ஏன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணி டெம்ப்ரவரியாக இருக்குது அப்படின்னா இப்போ வந்து பர்மனெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அற்புதமான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க, எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்காக, எந்த ஒரு தடையும் இல்லாத வாழ்க்கைக்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக எளிமையாக பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெருமாள் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வருவது நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.